SBI வங்கி கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்புகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. SBI அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உங்களுக்கு அக்கௌண்ட் அதோடு கிரெடிட் கார்டும் இருந்தால் முக்கியமான அறிவிப்புகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்தியாவிலே மிகப்பெரிய கிரெடிட் கார்டு வழங்குனர் ஆன SBI அதன் கட்டண அமைப்பு அப்டேட் செய்திருக்காங்க. இதன் கீழ் குறிப்பிட்ட சில பேமெண்ட்கள் பாதிக்கப்படாமல் அப்படியே இருக்கிறது. ஆனால் மற்றவை சில பேமெண்ட்களானது நவம்பர் 1ஆம் தேதி முதல் உங்களுக்கு கூடுதல் செலவை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். SBI அறிவித்துள்ள இந்த மாற்றங்கள் முக்கியமாக மூன்றாம் தரப்பு செயலிகள், அதாவது தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் மூலம் பள்ளி அல்லது கல்லூரி கட்டணங்களை செலுத்துதல் மற்றும் குறிப்பிட்ட வரம்புக்கு மேல் டிஜிட்டல் வாலெட்டுகளில் பணத்தை வாலெட் செய்தல் போன்ற பரிவர்த்தனைகளுக்கு முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முதலாவது மாற்றமாக கல்வி சார்ந்த பேமெண்ட்டுகளுக்கான கட்டணத்தில் செய்யப்பட்டுள்ளது. அதாவது கிரெடிட் செக் மற்றும் மொபிக்விக் போன்ற தேர்ட் பார்ட்டி ஆப்கள் மூலம் செய்யப்படும் எஜுகேஷன் பேமெண்ட்டுகளுக்கு பரிவர்த்தனை தொகையில் 1% கட்டணம் என்பது பொருந்தும் என SBI அறிவிச்சிருக்காங்க. இருப்பினும் கல்லூரி அல்லது பள்ளிகளுக்கான கட்டணத்தை அந்தந்த கல்லூரி மற்றும் பள்ளியின் அதிகாரப்பூர்வமான வலைதளங்கள் அல்லது POS என்று சுருக்கமாக அழைக்கப்படும் பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இயந்திரங்கள் மூலம் நேரடியாக செய்யப்படும் பேமெண்ட்டுகளுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. இரண்டாவதாக வாலெட்டில் வைக்கக்கூடிய பணம், வாலெட் மற்றும் லேட்கான கட்டணத்தில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. வருகிற நவம்பர் 1ஆம் தேதி முதல் பரிவர்த்தனை தொகையில் 1% கட்டணம் வசூலிக்கப்படும். இப்ப 1000க்கு மேலாக உள்ள ஒவ்வொரு வாலெட்டுக்கும் பரிவர்த்தனை கட்டணம் என்பது வசூலிக்கப்படுகிறது. அதே போல நவம்பர் 15 முதல் அமலுக்கு வரும் இன்னொரு முக்கிய மாற்றம் அப்படின்னா வருகின்ற 2025 நவம்பர் 15ஆம் தேதி முதல் செல்லுபடியாகக்கூடிய பாஸ்டாக் இல்லாமல் சுங்கச்சாவடிக்குள் நுழையும் வாகனங்கள் ரொக்கமாக பணம் செலுத்த விரும்பினால் வழக்கமான கட்டணத்தை விட 2 மடங்கு கட்டணம் செலுத்த வேண்டும் என்று இந்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இருப்பினும் கூகுள் பே, போன் பே மற்றும் பேடிஎம் போன்ற ஆப்களை பயன்படுத்தி ரொக்கமாக கொடுக்காமல் UPI என்கிற ஒருங்கிணைந்த கட்டண இடைமுகம் அப்படின்னு சொல்லி பணம் கொடுப்பதை தேர்வு செய்யும் வாகன ஓட்டிகள் 2 மடங்கு சுங்க கட்டணத்திற்கு பதிலாக 1.25 மடங்கு மட்டுமே செலுத்தலாம் என்று புதிய விலக்குமே பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அதே போல இதற்கு முன்பாக SBI இருக்கக்கூடிய மாற்றங்கள், இதற்கு முன்பாக SBI கார்டில் சில மாற்றங்கள் அமலுக்கு வந்திருக்கிறது. செப்டம்பர் 16 2025 தேதி அனைத்து CBP வாடிக்கையாளர்களுக்கும் அந்தந்த அப்டேட் காலக்கெடுவின் அடிப்படையில் தானாகவே புதுப்பிக்கப்பட்ட திட்ட வகைகளுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. இது முன்பாக கடந்த 2025 செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் டிஜிட்டல் கேமிங் தளங்கள் அல்லது வணிகர்கள் மற்றும் அரசு தொடர்பான பண பரிவர்த்தனைகள் செய்யப்படும் செலவுகளுக்கான ரிவார்ட் பாயிண்டுகள் ஆனது பல வகையான SBI கார்டுகளில் நிறுத்தப்பட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். SBI card elite, SBI card my, அதே போல ஏகப்பட்ட SBI கார்டுகள் இருக்கிறது. அது அனைத்துக்குமே புதிய வகையான மாற்றங்கள் என்பது வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.